அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர் நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும்படி நாம் எல்லாம் கிருபை பெற்றிருக்கிறோம். ஆமென். அசைவில்லாத ராஜ்யங்க. இந்த உலகம், இந்த பூமி ஒரு நாள் அசையும். வானமும் பூமியும் ஒழிந்து போனால் தேவனுடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை. அப்ப அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நாம் எல்லாம் யார் தெரியுங்களா? பெற்றுக்கொள்கிறவர்கள். ஹல்லேலூயா. நாமெல்லாம் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. நாமெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்றால் பெறப்போகிற ஏசப்பா பெற போறோம். நீங்க எப்படி இருக்கணும்? பயத்தோடு இருக்கணும். என்ன பயங்க? மனுஷனை பார்த்த பயங்களா? ஹல்லேலூயா. இவனுக்காக அவனுக்காக பயந்து பயந்து பேரை மாத்தி ஊரை மாத்தி. ஹல்லேலூயா. இவங்க எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, சகாயம் செய்ய மாட்டார்களா, புத்திய மாத்தி எல்லாம் மாத்தி மாத்தி தாங்க வாழ முடியும் மனுஷனோட. ஆனா தேவனோடு நீ மாறாத உன்னுடைய சுபாவங்கள் என்ன, உன் தன்மை என்ன, அப்படியா வெளிப்படுத்தி சொல்லுங்க. ஏசப்பா நான் ரொம்ப கோபக்காரப்பான்னு சொல்லுங்களே. ஏசப்பா நான் ரொம்ப முரடப்பா. அவருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமா இருக்கிறது. ஆமே, நீங்க எதுவுமே மறைக்க முடியாதுங்க. நான் ரொம்ப நல்லவன், எனக்கு கோபமே வராது, நான் யாரும் பகைக்க மாட்டேன், நான் எல்லாரோடும் பேசுவேன் என்று நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. எல்லாம் வார்த்தையெல்லாம் இருக்கு, இந்த செய்கை என்ன? ஆனா ஏசப்பாக்கு எல்லாம் தெரியும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பெறப்போகிற ஜெனரேஷன், நீங்க பெறப்போகிற பிள்ளைங்க, நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? பக்தியோடு இருக்கணும், பயத்தோடு இருக்கணும். யாருக்குங்க பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்படணும். ஹல்லேலூயா. ஞானத்தின் ஆரம்பம் என்னங்க? கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். அப்போ எந்த ஞானங்க? உலக ஞானம் இல்ல மக்களை. படிச்சா உலக ஞானம் வந்துரும். அவ பிள்ளைகளோடு பழகுனா, உன் சிநேகிதோடு பழகும் பொழுது, உற்றாரோடு பழகும், உனக்கு ஞானம் வந்துடும். அந்த ஞானத்தை கர்த்தர் பேசவில்லை. உனக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும். பக்தி. பக்தி என்றால் என்ன தெரியுங்களா? நான் வாரத்துக்கு ஒரு முறை சபைக்கு சென்று நான் பயபக்தியோடு வேதத்தை திறந்து வாசித்து அவரிடத்தில் ஆசி பெற்றுக்கொண்டு வந்து போவது அல்ல. நான் நல்லா பாடுறேங்க, அதல்ல. பக்தி என்ற என்ன தெரியுங்களா? வேதம் சொல்லுகிற உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 16 வசனம், என் நேசர் என்னுடையவர். ஹல்லேலூயா. என் நேசர் எனக்கு சொந்தம். உங்களுக்காக நீங்க வாழனா உங்களுக்காக யார் வாழ போறாங்க? கும்பலோடு வாழறது அல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை.